வங்கதேச தலைநகர் டாக்காவில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த விமானப்படை விமானம் கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கல்வி நிலைய வளாகத்தில் போர் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த விமானம் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் கிடைத்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த விபத்தில் மாணவர்கள் பலர் காயமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேச தலைநகர் டாக்காவில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த விமானப்படை விமானம் கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கல்வி நிலைய வளாகத்தில் போர் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்துள்ளது. இந்த விமானம் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. விபத்தில் மாணவர்கள் பலர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், முழு விவரங்கள் என்ன?
வங்கதேச நாடு சீனாவிடமிருந்து ஏராளமான போர் விமானங்களை வாங்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் அந்த F7 என்கின்ற F7PJ என்று பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய நவீன போர் விமானம் சீனாவிடமிருந்து வங்கதேசம் வாங்கி வைத்திருக்கக்கூடிய விமானம். கிட்டத்தட்ட 36 விமானங்களை அது வாங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அதில் ஒரு சில பயிற்சி விமானங்களும் இருந்தன. அப்படிப்பட்ட சீனாவிலிருந்து வாங்கி வங்கதேசம் பயன்படுத்தக்கூடிய நவீன போர் விமானத்தினுடைய பயிற்சி விமானம் தான் இந்த விபத்தில் சிக்கியிருக்கின்றது. வங்கதேசத்தினுடைய தலைநகரான டாக்காவினுடைய உத்தாரா என்கின்ற பகுதியிலே இந்த போர் விமானம் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பொழுது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கின்றது. விபத்தின் காரணமாக இந்த பயிற்சி விமானமானது கீழே விழுந்திருக்கின்றது. இதில் முக்கியமான விஷயம், அந்த பகுதி உத்தாராவில் இந்த பயிற்சி விமானம் கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதி என்பது பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கல்வி நிலைய வளாகங்கள் அங்கு இருந்திருக்கின்றன. மைல்ஸ்டோன் என்கின்ற ஒரு கல்லூரியும் பள்ளியும் இணைந்த பகுதியாக அது இருந்திருக்கின்றது. அந்த இடத்திலே இந்த பயிற்சி விமானம் கீழே விழுந்ததன் காரணமாக விபத்து பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரை ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவலை அந்த வங்கதேசத்தினுடைய ராணுவம் வெளியிட்டிருந்தாலும் இறப்பினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. மேலும் கல்லூரி மற்றும் பள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய வளாக பகுதியில் விழுந்த அந்த நேரத்திலும் பள்ளி கல்லூரியில் மாணவர்களும் இருந்திருக்கின்றார்கள். எனவே மாணவர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டிருக்கின்றதா என்பது உள்ளிட்ட விவரங்கள் அங்கிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட வேண்டும். இந்த பயிற்சி விமானம் என்பது சீனாவை சார்ந்த பயிற்சி விமானம் F7 என்று பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நவீன போர் விமானம் என்பது மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 50,000 அடி உயரத்தில் கூட பறந்து போர் பயிற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை கொண்ட விமானம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதே நேரம் குறைந்த உயரத்தில் பயிற்சி நடைபெற்ற பொழுதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் தலைநகரத்தினுடைய கல்வி நிலையங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் விழுந்து நொறுங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு ஏராளமானோர் காயமடைந்து மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்படக்கூடிய காணொலிகளும் வெளியாகி இருக்கின்றன. உயிரிழப்பை பொறுத்தவரை தற்போது வரை ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ள தகவலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.